Suriyan FMக்கும் உங்களுக்கும் ஏதாவது தனிப்பட்ட ரீதியான பிரச்சனை இருக்குதா?
இந்த பேப்பர் பொடியன் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் பேசுகிறத பார்த்தா உண்மையாகவே வீடுகளுக்கு இந்த பேப்பர் எறிஞ்சிட்டு போகிற ஆள் போல தான் எனக்கு தென்படுது. அவர்களோட நியூஸ் டைரக்டர் என்னோட ஃபோன் பண்ணி, ஐயா நாங்கள் தவறாக போட்டுட்டோம் அப்படி இப்படின்னு சொன்னார். நாங்கள் நீங்கள் தவறான செய்தி போடுற ஊடகமாகவே நீங்கள் அறியப்பட வேணும்.
தமிழ் ஊடகங்கள் வந்து உங்களை ஒரு நெகட்டிவாகவே மக்களுக்கு வந்து காண்பிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு.
ஊடகங்களில் அனைவருக்கும் ஒரு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டது தானே, சுமந்திரன் பேரே சொல்லக்கூடாதுண்டு.
எந்த பேப்பர் பார்த்தாலும் உங்களோட தலைப்புச் செய்தி தான் அங்கே இருந்தது.
அதுக்காக அவர் தண்ட ஊடகத்தை எனக்கு எதிராக பாவிச்சா எனக்கு அதில் எந்த விதமான தாக்கமும் இல்லை. அவருடைய அரசியல் பின்புலம் அவர் கோட்டாபய ராஜபக்சவுக்கு நெருங்கினவர்.
அதைத்தான் நான் இங்கே சொல்ல, இது மக்களுக்கு போய் சேரணும், அதுக்காகத்தான் நான் இதை சொல்கிறேன். மிஸ்டர் சுமந்திரன் என்றாலே எங்கே பார்த்தாலும் அடி விழும். ஸோ இந்த தமிழ் ஊடகங்கள் வந்து உங்களை ஒரு நெகட்டிவாகவே மக்களுக்கு வந்து காண்பிக்கிற மாதிரி இருக்குது எனக்கு. உதாரணமாக Suriyan FM paper பொடியனுக்கும் உங்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்குதா? Suriyan FM அந்த ஹர்த்தால் டைம் கேட்கும்போது ஒரு லாஸ்ட் 2 வீக்ஸாக 1 வீக்காக மேக்ஸிமம் உங்களை பற்றியான அந்த நெகட்டிவ் ஒரு பார்வையே மக்களுக்கு கொண்டு சேர்த்த மாதிரி நான் உணர்ந்தேன். ஸ்பெஷலி அந்த பேப்பர் பொடியன் நிகழ்ச்சியில் காலையில் அந்த நியூஸ் ரீடிங் பண்ணுவாங்க, அதில் எந்த பேப்பர் பார்த்தாலும் உங்களோட தலைப்புச் செய்தி தான் அங்கே இருந்தது. என்ற ஆதங்கம் என்னண்டா, ஊடகங்கள் வந்து ஒரு ஜனநாயக பண்பை கொண்டிருக்க வேணும், ஒரு நடுநிலையாக செயற்படணும். தமிழரசு கட்சி ஒரு இலங்கை தமிழ் மக்களுக்குரிய ஒரு மிகப்பெரிய முக்கியமான கட்சியாக காணப்படுகின்ற இந்த நாட்டில் தமிழரசு கட்சியையும் மிஸ்டர் சுமந்திரன் என்ற ஒரு ஆளையும் தொடர்ந்து தாக்கும்போது அதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். அங்கே என்ற கேள்வி உங்கள்கிட்ட என்னண்டா, Suriyan FMக்கும் உங்களுக்கும் ஏதாவது தனிப்பட்ட ரீதியான பிரச்சனை இருக்குதா?
இந்த பேப்பர் பொடியன் யாருன்னு எனக்கு தெரியாது. அவர் பேசுகிறத பார்த்தா உண்மையாகவே வீடுகளுக்கு இந்த பேப்பர் எறிஞ்சிட்டு போகிற ஆள் போல தான் எனக்கு தென்படுது. Suriyan FM இந்த ஹர்த்தால் நாட்களில் செய்த பிரச்சாரத்தை நானும் அவதானிச்சு. நான் அவர்கள் ஒரு தடவை எனக்கு அந்த நேரத்தில் ஃபோன் பண்ணி நான் சொல்லாததை சொன்னதாக ஒரு செய்தி போட்டிருந்தவர்கள். நான் அதிலேயே புத்தகத்தில் எழுதினான், இதுதான் இந்த செய்தி தான் பொய்யானது. அதற்கு பார்த்த உடனே அவர்களோட நியூஸ் டைரக்டர் என்னோடய ஃபோன் பண்ணி, ஐயா நாங்கள் தவறாக போட்டுட்டோம் அப்படி இப்படின்னு சொன்னார். நான் அதனால் நான் தவறாகவே இருக்கட்டும், திருத்த வேணாம், நீங்கள் தவறான செய்தி போடுற ஊடகமாகவே நீங்கள் அறியப்பட வேணும். நீங்கள் திருத்திட்டீங்கன்னா அது இல்லாமல் போயிடும், அப்படியே திருத்த வேணாம், அப்படியே இருக்கட்டும் அவர்கிட்ட சொன்னேன். அவர் அப்போ பிறகு திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டார். நான் சொன்னேன், மன்னிப்பு கேட்குறதுக்கு முதல்ல உங்களோட ஊடக முதலாளி, உங்களோட ஊடகத்தில் நிறுவனர் தம்பி துமிந்த சில்வாவுக்கு எதிராக நான் வழக்கு செய்தபடியாக தானே நீங்கள் இப்படி செய்கிறீங்க.
துமிந்த சில்வாவுக்கு மரண தண்டனையில் இருந்து மன்னிப்பு கொடுத்ததுக்கு எதிராக ஹிருணிகா பிரேமச்சந்திரவுக்காக நான் நீதிமன்றத்தில் ஆஜராகி அந்த கொடுத்த மன்னிப்பு தவறு என்று சொல்லி அது நீக்கப்பட்டு அவரை திரும்ப மரண தண்டனை கைதியாக வச்சிருக்கிறாங்க. அந்த நீதிமன்ற தீர்ப்பு கொடுக்கப்பட்ட அன்றைக்கு உங்களோட ஊடகங்களில் அனைவருக்கும் ஒரு அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டது தானே, சுமந்திரன் பேரே சொல்லக்கூடாதுண்டு என்று நான் அவர்கிட்ட கேட்டேன். அவர் அதுக்கு மறுமொழி சொல்லலை, இல்லைன்னு அவர் சொல்லலை. ஐயா அந்த பழசெல்லாம் இருக்கட்டும், நாங்கள் சரியான விதத்தில் இனி நடந்து கொள்வோம் அப்படி இப்படின்னு. நான் சொன்னேன், உங்களோட முதலாளிகிட்ட போய் சொல்லுங்க, நான் வழக்கு செய்தது சரியான முறையில் தான் நான் வழக்கு செய்தேன். நான் அது அவர்கிட்ட தம்பியாக இருக்கலாம், அதுக்காக அவர் தண்டை ஊடகத்தை எனக்கு எதிராக பாவிச்சா எனக்கு அதில் எந்த விதமான தாக்கமும் இல்லை, அவர் என்ன செய்கிறாருனாலும் செய்து கொண்டிருக்க சொல்லி சொல்லுங்க.
நீங்கள் துமிந்த சில்வா கேஸ் பற்றி ஒரு விளக்கம் தர முடியுமா? இதால தான் உங்களை ரிவெஞ்ச் பண்ணுறாங்க அப்படின்றத நான் நம்புகிறேன்.
ஓ, அதுதான் உண்மை. துமிந்த சில்வாட வழக்கு அப்படின்னு சொன்னால் பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரவும் துமிந்த சில்வாவும் ஒரு தேர்தல் அன்றைக்கு ஒருவர் மோதிக்கொண்டவர்கள். பாரத லக்ஷ்மண் பிரேமச்சந்திரா அதில் இறந்தவர். அவரோட மரணம் சம்பந்தமான வழக்கில் துமிந்த சில்வா ஒரு குற்றஞ்சாட்டப்பட்டவர். அந்த வழக்கில் அவர் குற்றவாளியாக காணப்பட்டு அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு அவர் அதுக்கு எதிராக மேன்முறையீடு செய்தவர் உச்சநீதிமன்றத்துக்கு. உச்சநீதிமன்றத்திலேயும் அவர் குற்றவாளியாக காணப்பட்டு மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டது. அவருடைய அரசியல் பின்புலம், அவர் கோட்டாபய ராஜபக்சவுக்கு நெருங்கினவர், மிக நெருக்கமானவர். அவரும் காயப்பட்டவர் அந்த சம்பவத்தில். அவர் காயப்பட்டு வைத்தியசாலையில் இருக்க கோட்டாபய ராஜபக்ச அப்போ பாதுகாப்பு செயலாளர், அவர் வைத்தியசாலையில் கொரிடோரில் முன்னுக்கு பின்னுக்கும் நடந்து கொண்டிருந்தவர். இவர் சாக போகிறாராண்டு அந்த அளவுக்கு அவர்கள் சிநேகிதர்கள். கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக வந்தோடனே இவருக்கு மன்னிப்பு கொடுத்தார். இப்போ ஜனாதிபதிக்கு மன்னிப்பு கொடுக்கறதுக்கான அதிகாரம் இருக்குது, ஆனால் அது சரியான முறையில் உபயோகப்படுத்தப்பட வேணும். அதை நண்பர்களுக்கும் அரசியல் ஆதரவாளர்களுக்கும் கொடுக்கறது தவறு. அப்போ அந்த நேரத்தில் தான் பிரேமச்சந்திராட மகள் ஹிருணிகா பிரேமச்சந்திரா என்கிட்ட கேட்டு, நான் அந்த மன்னிப்பு ஜனாதிபதி கொடுத்த மன்னிப்பு தவறு என்று சொல்லி அந்த மன்னிப்பை மீளப்பெறும்படியான வழக்கு நான் செய்தேன். அது நீண்ட வாத பிரதிவாதங்கள்லாம் நடந்தது. இறுதியில் அந்த வழக்கில் நான் வெற்றி அடைஞ்சு அவரை திரும்பவும் கைது செய்து அவர் மரண தண்டனை கைதியாக வைக்கப்பட்டிருக்கிறார். அதான் அந்த வழக்கு. அதாவது ஜனாதிபதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மன்னிப்பு கொடுக்கிற அதிகாரம் துஷ்பிரயோகம் செய்யப்படக்கூடாது. அது உரியவர்களுக்கு கொடுத்தால் அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் லஞ்சம் வாங்கி கொண்டு வரதுக்கு மன்னிப்பு கொடுக்குறதோ அல்லது அரசியல் ஆதரவாளர்ன்றதுக்காக மன்னிப்பு கொடுக்குறதோ தவறானது. இப்போ இன்னொரு வழக்கு கொண்டு இன்னும் தீர்ப்பு வர இல்லை. சுனில் ரட்நாயக்கன்னு சொல்லி மிருசுவில்ல 8 பேரை கொலை செய்த ஒரு இராணுவ வீரருக்கு மன்னிப்பு கொடுக்கப்பட்டது கோட்டாபய ராஜபக்சவினால். அதை நாங்கள் சவாலுக்கு உட்படுத்தி வழக்கு முடிஞ்சது. இன்னும் உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுக்கல. அவர் துமிந்த சில்வாட வழக்கு வந்து நாங்கள் காண்பிக்கக்கூடியதாக இருந்தது. இவர்கள் நண்பர்கள், அரசியல் ஆதரவாளர், அதன் காரணத்தை வச்சு மன்னிப்பு கொடுக்கப்பட்டது. மன்னிப்பு கொடுக்கறதுக்கு முதல்ல சில படிமுறைகள் பின்பற்றப்பட வேணும். அந்த வழக்கை கேட்ட மேல் நீதிமன்ற நீதிபதிகள்கிட்ட ஆலோசனை பெறப்பட வேணும், சட்டமாதிபர்கிட்ட ஆலோசனை பெறப்பட வேணும், நீதி அமைச்சர்கிட்ட ஆலோசனை பெறப்பட வேணும். துமிந்த சில்வாட வழக்கில் அது எதுவுமே பெறப்பட இல்லை. அப்போ மற்றது இப்போ பாதிக்கப்பட்டவர்களுக்கான ஒரு சட்டம் ஒன்று இருக்குது, victim and witness protection act, சாட்சிகளுக்கான பாதுகாப்புக்கான சட்டம். அதன்படி பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருடைய ஆலோசனையும் பெறப்பட வேணும். அதுவும் பெறப்பட இல்லை. அப்போ அப்படியாக அந்த படிமுறைகள்லையும் தவறு இருந்தது, செய்யப்பட்ட விடயத்திலையும் தவறு இருந்தது. அதை நான் வழக்காடி வென்ற காரணத்தினால Suriyan FM அல்லது ஹீரோ எஃப்எம் முதலாளிக்கு அவருக்கு தம்பி, அவருக்கு அது பாசம் இருக்கும், எனக்கு அதில் பிரச்சனை இல்லை. அவர் தன்னை தம்பிக்கு ஆக அவர் எதுவும் செய்வார். ஆனால் அதை அவர் நல்ல சட்டத்தரணி வச்சு வாதாடி அதை வெல்ல வேணும், இல்லைன்னா வேறு விதமாக அதை அணுக வேணுமே தவிர இன்னொரு சட்டத்தரணி தன்னை தம்பிக்கு எதிராக வழக்காடிட்டார்ன்றதுக்காக தன்னை ஊடகம் வந்து நடுநிலையாக செயற்பட வேண்டிய ஒரு நிறுவனம், தன்னை ஊடகத்தை இவருக்கு எதிராக பிரயோகித்து அந்த அழுத்தத்தை பாவித்து நான் அந்த வழக்கை செய்யாமல் என்ன தடுக்கிறதுக்கான முயற்சின்னு சொன்னால் அதுக்கு நான் கடைசி வரைக்கும் இடம் கொடுக்க மாட்டேன்.
இதில் இன்னும் கவலைக்குரிய விஷயம் என்னென்னு சொன்னால், அதுக்குள்ளே வேலை செய்கிற எல்லாமே தமிழர்கள். அப்போ தமிழர்களாக இருந்து கொண்டு உங்களை போன்ற ஒரு ஆளுமை மிக்க சட்டத்தரணியை அவங்க வந்து இப்படி அவதூறு பண்ணுவது என்பது ரொம்பவுமே கண்டிக்கத்தக்க ஒரு விஷயம். அடுத்தது
அது அவங்கள பற்றி தானே வெளிப்படுத்துது, என்னை பற்றி வெளிப்படுத்துகிற விஷயம் இல்லை.
அதைத்தான் நான் இங்கே சொல்ல, இது மக்களுக்கு போய் சேரணும், அதுக்காகத்தான் நான் இதை சொல்கிறேன்.